சில வருடங்களுக்கு முன்பு ஒரு மழை நாள் அன்று குட்டி மழை துளி பூமியில் விழுந்தது. அது எங்கு சென்றாலும் புத்துணர்வு கொடுத்தது. ஒரு வண்ணமயமான பட்டாம்பூச்சி படபடவென்று மழைத்துளியை பார்க்கிறது. அந்த மழைத்துளி சோகமாக இருப்பதை வண்ணத்துப் பூச்சி உணர்கிறது. உடனே பட்டாம்பூச்சி மழைத்துளியிடம் பேச ஆரம்பிக்கிறது.
நீ ஏன் சோகமாக இருக்கிறாய்? நான் தோன்றும் நேரத்தில் எல்லோரும் ஓடி மறைந்து கொள்கிறார்கள். எனவே நான் தனியாக இருப்பதாக உணர்கிறேன்.
என்றது. அதற்கு ஆறுதல் அளித்து அறிவுரை கூற ஆரம்பித்தது பட்டாம்பூச்சி.
அப்படியெல்லாம் நினைக்காதே. உன் நீர்த்துளி அனைத்து உயிரினங்களின் வாழ்வுக்கும் மிகவும் அவசியம் தேவை. ஏனெனில் அனைத்து உயிர்களும் குடிக்க, குளிக்க, சமைக்க, சுத்தம் செய்ய மற்றும் தாவரங்கள் வளர போன்ற எல்லா பயன்பாட்டிற்கும் நீர் மிகவும் அவசியம். விலங்குகள், மனிதர்கள் மற்றும் பறவைகள் அனைவரும் உன்னை பார்த்து ஓடி மறைந்து கொள்ளவில்லை. அவர்கள் அனைவரும் இடி மற்றும் மின்னல் போன்றவைகளில் தங்களை தற்காத்துக் கொள்ளவே ஓடி சென்றனர்.
என கூறி நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகளை காண்பித்து பட்டாம்பூச்சி ஆறுதல் கூறியது. உடனே கவலை தீர்ந்த மழைநீர் துளி.
ஆமாம் பட்டாம்பூச்சி, நீங்கள் மிக சரியாக சொன்னீர்கள். குழந்தைகள் அனைவரும் மழை பெய்யும் நேரத்தில் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருப்பது மிகவும் நல்லது. இனிமேல் தினமும் நாடும் வீடும் செழிக்கும்படி தேவைக்கு ஏற்ப மழைநீர் பொழிவேன் என உறுதியளிக்கிறேன்.
குட்டி மழைத்துளி அதன் முக்கியத்துவத்தை புரிந்துகொண்டு மகிழ்ந்தது. எல்லோருக்கும் மழைநீரை தானம் செய்வதே மகத்தானது என உணர்ந்தது. நம் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியும் முக்கியமானது. பகிர்ந்தால் மகிழ்ச்சி கூடும். எனவே குழந்தைகளே, சிறு வயதிலிருந்தே பகிர்ந்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள்.